ஒரிஜினல் கேரளா நிலம்பூர் தேக்கு ஃபர்னிச்சர் சொந்தமா தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
எம்புரான்.
எம்புரானா?
ஜெயிலர்.
ஜெயிலர்.
இவர் புது மாடல் டிராகன்.
டிராகன்.
ஆவேசம்.
ஆவேசம்.
டாட்டாய்ஸ்.
டாட்டாய்ஸ் மாடல்.
புஷ்பானா.
புஷ்பா. விருதப்ப புஷ்பா டூவா?
ஆமா, இவர் தான் புஷ்பா டூ. டைகர்.
டைகரா?
ஆமாம், ஆர்டிஎக்ஸ்.
ஆர்டிஎக்ஸ்.
ஆமாம், சிக்னேச்சர் மாடல் நீராளி.
நீராளி.
நம்ம ஃபேவரட்.
ஜல்லிக்கட்டு.
ஆமாம், cobra.
Cobra.
Prajapati.
Prajapati.
Telephone.
Telephone model. ஓ, ஆஹா, பிரஜாபதியில கார்னர்.
சுருள் சுருள். ஆமாண்ணா, காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல்.
என்ன ஏங்க அது இது டீ ஆக்சுவலா?
அந்த ஸ்க்ரீன் கட்டில். ஆமாண்ணா, இது எல்லாமே டீக்கில் பண்ணது. இந்த லாஃப்டோட அப்படியே வுட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி life time warranty certificate.
Hello all, welcome to Travelling Beast. So வீடியோட நாடு வந்திருப்பீங்க. பெங்களூர் இருக்க நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபர்னிச்சர் கடை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் வந்து எடுக்க முடியலைங்க. பெங்களூர்ல ஒரு கடை நினைச்சிட்டு இருப்பீங்க. பிரதரை பார்த்துல தெரிஞ்சிருக்கு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்க CAPITAL GRAND ஃபர்னிச்சரோட ஓனருங்க. ஆனால் கோயம்புத்தூர்ல இன்னைக்கு நம்ம இல்லை, உங்களுக்காகவே மனுஷன் பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஓப்பன் பண்ணிட்டாரு. இங்கே பெங்களூர் தான் வந்திருக்கோம். அந்த பெங்களூரோட பிரம்மாண்டமான ஷோரூம் தான் நின்றுருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்ல பார்த்தா அதே ஃபர்னிச்சர்ஸ் அதே விலைக்கு அதை விட புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய குவிச்சு வச்சிருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் அதோட இந்த ஷோரூம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு பிரதர்.
ஆமாம் இருக்காங்க.
ஆக்சுவலாக
அதோட கான்செப்ட் தானே. ஏன்னா ஏன்னா எனக்கு என்ன உங்களுக்கு பெங்களூர்ல நிறைய கஸ்டமர்ஸ்ண்ணா, நிறைய பேர்.
நிறைய பேர் ஆக்சுவலாக நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஆமாம், பெங்களூர், ஆந்திரா, இங்கேருந்து வந்துட்டு இது பெங்களூர் பன்னார்கட்டா இது மெயின் தான், உள்ளதான்.
ஓகே
நீங்கள் பார்டர்லாம் கிடையாது. நல்லா பெங்களூருக்குள்ளே உள்ளே வரும்போது டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் பன்னார்கட்டாங்கிற ஒரு ரோடு.
ஓகே,
உங்களுக்கு வந்து இங்கேருந்து ஆந்திரா, திருப்பதி, சென்னை எல்லாமே ஒரு முந்நூறு கிலோமீட்டர், இரநூத்தம்பது கிலோமீட்டர் எல்லாம் எல்லாருக்கும் ஈஸியாக வரலாம்.
பக்கம் கரெக்டுங்களா?
எல்லாருக்கும் ஒரே கவலை என்னன்னா கோயம்புத்தூர் பக்கம் வந்து பார்க்கணும், டைம் இல்லை ஒருத்தவங்களுக்கு, இன்னொருத்தவங்களுக்கு ட்ராவல் பண்ண முடியாது. நான் வந்துட்டு இவ்வளோ நம்பிக்கையாக வேற ஒரு ஸ்டேட்டில் போய், மொழி தெரியாத ஸ்டேட்டில் போய் இந்த கடை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு தைரியம் என்ன தெரியுங்களா, நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை தேடி அவ்வளோ தூரம் அங்கேயே வராங்க, அப்போ இங்கே வரமாட்டாங்களா?
ம், அவங்களுக்கு தேடி நாம் வரக்கூடாதா?
ஆமாம், வரக்கூடாது, நம்ம வரதான் முறை.
அதான் விஷயம்.
ஏன்னா அத்தனை பேர் அத்தனை ஃபோன்ஸில் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு ஆனால் வர முடியல.
கண்டிப்பாக
சிலவங்களுக்கு ஆன்லைனில் பார்த்து எடுக்கிறவங்க அவங்களுக்கு மனசு இது இருக்கா, என்னதான் கண்ணில் பார்க்கணும். மெயினாக அவங்களுக்காக மட்டும்தான். ஆனால் தொடங்கும்போது ஒரே கான்செப்ட் தொடங்கினேன். அவங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரே மாதிரி எல்லாமே கொண்டு வரணும்.
கொடுக்கக்கூடாது. கடை கூட ஒரே மாதிரி பிடிச்சிருக்காரு.
ஆமாம்,
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்ன பார்த்தாலும் ஸ்கிப் பண்ண மட்டும் வச்சு பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்துடலாம் வாங்க பிரதர். ஃபர்ஸ்ட் நம்ம கலெக்ஷன் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து three plus one plus one பார்க்கலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னா, ஓ கடை புதுசாக ஓப்பன் பண்ணனால maximum eighty percent of the models எல்லாமே இங்கே இருக்குது.
ஓகே, இருக்கு
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம பண்ணும்போது ஒன்று இருக்காது, ஒன்று இருக்காது, ஒன்று இல்லை அப்படின்னு இருக்காது. ஓப்பனிங்னால எல்லாமே ஆக்சுவல் எல்லா மாடல்ஸும் இங்கே நம்ம வச்சிருக்கோம். நம்ம நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தலாம். நம்ம ரெகுலர் மாடல், நம்ம கோயம்புத்தூரோட ஸ்பெஷல் இவர் இப்போ இங்கேயும் வந்திருக்காங்க டாட்டாய்ஸ்.
டாட்டாய்ஸ் மாடல்,
ஆமாம், டாட்டாய்ஸில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் வுட் இது.
ரா வுட் ஃபுல் வுட்டுங்க பாருங்க.
ஆமாம், ஃபுல் வுட் அது. இந்த கலரு, இந்த இந்த கிரைன்ஸு எல்லாமே நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி தான் எப்போவுமே. நம்ம நிலம்பூர் டீ குட்டில் வந்துட்டு இந்த ஒரு புலியோட தோல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
வா,
இது எதுவுமே வரைஞ்சதோ எதுவுமே கிடையாது.
கிடையாது. ரா வுட்டோட அந்த மரத்தை என்ன இருக்கோ அது
இந்த மரத்தில் என்ன இருக்கோ அதுதான். ஆமாம், நம்ம வந்து வுட்டுக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, வாயில சொல்லுவாங்க தவிர நம்ம வந்துட்டு சர்டிஃபிகேட்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ நம்ம.
கொடுத்துட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், சின்ன ஒரு டீபாய் எடுத்தாலும் வுட்டுக்கு வந்து லைஃப் டைம் சர்டிஃபிகேட் உங்களுக்கு பில்லு பில் ஆமாம் பில்லோட கொடுத்தாங்க.
ஒரு ஒரு பில் ரிட்டர்னோட பில்லு மாதிரி கொடுத்துட்றீங்க.
இப்போ நம்ம ஒரு பேட்டரி வாங்கினாலோ இப்போ நம்ம மொபைல் வாங்கினாலோ சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி வுட்டுக்கு வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டீ கூட்டு எடுக்கிறாங்க. எதுக்கு எடுக்கிறாங்கன்னா லைஃப் டைம் யூஸ் பண்ணணுங்கிற எடுக்கிறாங்க. நம்ம உங்களுக்கே தெரியும் நம்ம கான்செப்ட், இந்த விலையை உடைக்கிறது, இந்த பிரேக் பண்ணது எதுவுமே கிடையாது. என்னோட ரேட் இதுதான், என்னோட என்னோட ரேட் இதுதான், என்னோட குவாலிட்டி இவ்வளோ தான். நிறைய கடை ஆயிருச்சு, நிறைய காம்படிஷன் ஆயிருச்சு, நிறைய பேர் பண்ணுறாங்கிறதுக்கு வேண்டி நான் எப்போவுமே ஒரு ஆஃபர் போட்டது கிடையாது, காம்போ போட்டது கிடையாது, ரேட்டை உடச்சது கிடையாது. சோஃபா வாங்கினா டீ பாய் ஃப்ரீங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. யாருமே ஃப்ரீலாம் கொடுக்க முடியாது நான் கண்டிப்பாக.
முடியாது கரெக்டுங்களா?
அது அதுக்குள்ளே வச்சிருவாங்க, அந்த ப்ராடக்ட்குள்ளே அந்த ரேட்டை வச்சிருவாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் பிரச்சனை.
அடக்கிடுவாங்க அதை கரெக்டுங்களா?
அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது.
முடியாது,
டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீனா இப்போ நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன்னா கோயம்புத்தூர்ல நான் ஃப்ரீயாக கொடுப்பேன், பெங்களூர்ல இருக்கிறேன்னா பெங்களூர்ல ஃப்ரீயாக கொடுப்பேன், இங்கேருந்து சென்னைக்கு ஃப்ரீ, இங்கேருந்து பெங்களூருக்கு ஃப்ரீ, அதெல்லாம் பண்ண முடியாது, அதனால பண்ண முடியாது.
கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ முடியாது கரெக்டுங்களா?
இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி த்ரீ வரும்.
அங்கே கொடுத்த அதே ப்ரைஸ்.
அதே ப்ரைஸ், அதே ப்ரைஸ் தான்.
ஓ, இங்கே பெங்களூர் வந்திருக்கோம், டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குது, ரேட் ஹெச் பண்ணோம் கூடாது
இல்லை நான் இல்லை அது அப்படி பண்ணக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு எல்லாருமே சொன்னாங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஜாஸ்தி தான், எனக்கு அங்கேருந்து கொண்டு வரதுக்கு ஜாஸ்தி தான்.
சொன்ன மாதிரி உங்களுக்கு லாபம்.
ஆனால் வந்துட்டு அது ஒரு ஸ்டாண்டர்டாக இப்போ ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ அன்னபூர்ணாவில் போய் சாப்பிட்டீங்கன்னா எங்கே போய் சாப்பிட்டாலும் இட்லி அதே கான்செப்ட், அதே சாம்பார், அதே ப்ரைஸ் தான் இருக்கும்.
அதே டேஸ்ட்டு, அதே சாம்பார் டேஸ்ட் இருக்கும். ஓகே,
இங்கே இங்கே வந்து ஒரு ரேட் அங்கே ஒரு ரேட் இருந்தால் நல்லா இருக்காது. அது ஸ்டாண்டர்டான ஆமாம் ஒரு பிராண்டுக்கு ஒரு பிராண்டாக ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறனால அது இன்னும் நீங்கள் அடுத்து இப்போ சென்னை போகிறோம், நீ எங்கே போனாலும் இதே ப்ரைஸ் தான், அவ்வளோதான்.
நம்ம பிராண்டு அவ்வளோதான் கரெக்டுங்களா? ப்ரைஸ் தான் இருக்கும் கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா.
இது வந்து ஃபுல் வுட்டு உங்களுக்கு.
ஓகே,
இது அதுலேயே வந்து இது குஷன்.
ஓ சேம் அதே இதில் ராவுட் எல்லாம் குஷன்
ஆமாம் ஆமாம், இதில் குஷன் குஷன் கலர் நல்லா இருக்குல்ல, இது ரிச்சாக இருக்கும் இது உங்களுக்கு.
சூப்பராக இருக்குங்க. கலராக ரோஸ் கலரில் பயங்கரமாக பண்ணுறீங்க.
எனக்கு குஷன் ஃபுல் வுட் வேண்டாம், குஷன் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஃபிஃப்டி சிக்ஸ்.
Fifty six
ஆமாம், அந்த அது வந்து சிக்ஸ்டி த்ரீ, இது fifty six. இது
fifty six okay okay okay. அடுத்த பிரதர் என்ன பேருங்குது?
இது வந்து ஆர்டிஎக்ஸ். ஆர்டிஎக்ஸ் ஆமாம்
ஆர்டிஎக்ஸ். ஆஹா, வெறித்தனமாக இருக்குங்களா?
ஆமாம். இது வந்து ஆக்சுவல் இது வந்துட்டு ஒரு சோஃபா கான்செப்டே கிடையாது. இது வந்து ஒரு அர ஒரு பெரிய ஒரு ஹாலு, பெரிய ஒரு அரண்மனையில், பெரிய ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு தனியாக ஒரு தனியவங்களுக்கு போடுவாங்களே ஒரு சேர், எல்லாருக்கும் ஒரு நூறு சேர் இருக்கும்.
கிடையாதுங்களா? ஆமாம்,
ஒருத்தங்க தனியாக அந்த ஃபங்க்ஷன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சேர் தனியாக கொடுப்பாங்க. அந்த ஒரு கான்செப்ட் தான் இது ஆர்டிஎக்ஸ்.
உண்மையாக இருக்கும் கரெக்டுங்களா?
இது ஆர்டிஎக்ஸ் வந்து ஃபுல் வுட் வந்து உங்களுக்கு செவன்ட்டி நைன் வரும் உங்களுக்கு.
செவன்ட்டி நைன் வருது கரெக்டுங்களா?
ஆமாம், செவன்ட்டி நைன் வருது.
Super super super.
இவர் புது மாடல் டிராகன்.
டிராகன், பிரதீப் ரங்கநாதன் இப்போதாங்க படம் ரிலீஸ் ஆச்சு, நாலு நாள் முன்னாடி.
ஆமாம், டிராகன் நாங்கள் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிக்கிட்டோம்.
அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டீங்க. ஓகே,
இது வந்து செம சாலிடான ஒன்றா, ரொம்ப ரொம்ப சாலிடாக இருக்கும் வெயிட்டு.
இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து அது இல்லாமல் உட்காரதுக்கு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் லோவாக தான் உட்காருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ம்,
இது எவ்வளோ நேரம் வேணால் உட்காரலாம். அதான் நான் எனக்கு ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா இன்டீரியர்லாம் கம்மி பண்ணிவிட்டு நல்ல இந்த மாதிரி சாலிடாக ஒரு சோஃபா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி சோஃபா வாங்கி போட்டோம்னா, டீக்கில் போட்டோம்னா அந்த உங்களுக்கு இன்டீரியர் பண்ண தேவையில்லை.
உட்காரலாம். ம், பணம் தேவையில்லை கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
இதுவே அதுக்கு எடுத்து கொடுத்துரும் கரெக்டுங்களா?
இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஒன்.
சிக்ஸ்டி ஒன் வருது கரெக்டுங்களா?
ஆமாம்,
இப்போ பயங்கர வெயிட்டாக இருக்க மாட்டிருக்கு, கஷ்டப்பட்டு தூக்கி வைக்கிறீங்க, வெயிட்டாக இருக்கும்.
ரொம்ப வெயிட்னா இது, நல்ல வெயிட் இருக்குது.
ஃபுல் ரா வுட் இல்லையா? அதில் வேறு எந்த இதுவுமே யூஸ் பண்ணவும் இல்லை.
ஆமாண்ணா, டோட்டல் ரவுண்ட் Total round.
Super super.
இது நம்ம சிக்னேச்சர் மாடல் நீராளி.
நீராளி, ஆஹா, அந்த அந்த ஃப்ளோட்டிங் தான் கரெக்டுங்களா?
ஆமாம், எப்போ இருக்கிறது தான். ஆமாண்ணா,
எனக்கு இதில் அதிக வேலைப்பாடு இருக்குல்ல, நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ரொம்ப வேலை பண்ண ரொம்ப வேலைப்பாடு இல்லை. ஒன்று எடுத்தோம்னா எப்படியும் ஒரு எட்டு நாள் பத்து நாள் ஆயிரும், அது ஃபுல் ஃபினிஷிங்காக ஆயிரும்.
ஆயிரம்
இது ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்துட்டு அங்கே செவன்ட்டி டூக்கு கொடுத்துருந்தோம், இப்போ இங்கே வந்து சிக்ஸ்டி நைன்.
சிக்ஸ்டி நைனுக்கு அங்கே கூட விலை கம்மியாவா?
ஆமாம் ஆமாம், விலை கம்மி தான். அங்கேயும் சிக்ஸ்டி நைன் பண்ணிட்டேன்.
இல்லையே. ஓஹோ, அதனால கரெக்டுங்களா? ஓகே ஓகே.
இது வந்து ஜல்லிக்கட்டு நம்மளோட எப்போவுமே நம்ம ஃபேவரட்டு.
ஜல்லிக்கட்டு.
ஆமாம், இதோட சீட்டிங்கு, இதோட இது அங்கே இந்த ஜல்லிக்கட்டு என்னென்னா கேப் இருக்கும் ரீப்பர்ஸ்.
ஆமாம்.
இங்கே வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், கேப் கேப்பாக இருக்கும்.
ஓ ஆமாம், ஒரு சின்ன நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்கும்.
இங்கே வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிட்டேன். இது after discount fifty five.
Fifty five கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
Super super super.
இவர் வந்து ஜெயிலர்.
என்ன ப்ரோ?
ஜெயிலர்.
ஜெயிலர்.
ஆமாம், ஜெயிலர் என்னன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துருப்பேன், எல்லாத்துக்கும் ஒரு கர்வ் கொடுத்துருப்பேன், எல்லாத்துக்கும் ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துருப்பேன்.
ஆமாம்,
இது என்னன்னா அரெஸ்ட் பண்ண மாதிரி தான் இருக்கணும் உட்கார்றதுக்கு. ஏன்னா இது உட்கா சாய முடியாது, இப்படியே உட்காரணும். ஏன்னா சாஞ்சில் உட்கார மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக உட்காருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாடல் செம மாடல்.
சும்மா மாடல் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
உண்மையாகவே கீழே அந்த இது ஏதோ ரதம் மாதிரி இருக்குது அப்படியே. ஒரு Fifty nine கரெக்டுங்களா?
இது வந்து after discount fifty nine. ஆமாம்,
சேம் எல்லாத்துக்கும் அங்கே சொன்னால் அதே ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா எனக்கு ஒன்று ரெண்டு நாள் ஞாபகம் இருக்குது, ஜெயிலரு ஆவேசம்லாம் இருக்குமே.
அதே ப்ரைஸ் தான், அதே ப்ரைஸ் தான். ஆமாம், இது விசில் Whistle whistle.
என்ன பேருனா அது? Whistle model.
ஆமாம், இது ரொம்ப ஆமாம் பேட்டர்ன் விசில் மாடல் இது.
ஓ, அந்த சைடில் இந்த பேட்டர்ன் விசில் மாதிரி வருது கரெக்டுங்களா?
இது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்ச மாடல். கொஞ்சம் டிசைனாகவும் இருக்கும், கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் உட்ல சாலிடாக இருக்கும், செம வெயிட்டாக இருக்கும் அது உங்களுக்கு.
பிடிச்ச மாடல் இது இருக்கணும். இல்லை பார்க்கும் போதே அந்த ஒரு ரா
நான் அது இல்லாமல் நான் எங்கே இருக்கலன்னா இந்த கை பார்த்தாலும் இங்கே ஒரு பெண்டு கொடுத்துருப்பேண்ணா. இந்த பெண்டு தான் மெயின் நமக்கு முதுகு வலி முதுகு வலி வர்றதுக்கு மெயின் ரீசன் இந்த பெண்டு தான்.
ஆ பெண்டு தான், பெண்டு இல்லாமல் இருக்குங்காட்டி ஆஹா
அதனால் பெண்டு இல்லாமல் இருக்கிற இந்த பெண்டு கொடுக்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் நெளியாமல் சொல்லியாமல் இருக்க எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காரலாம் நம்ம.
உட்காரலாம்.
இது ஃபிஃப்டி ஃபைவ் வரும்ண்ணா.
ஃபிஃப்டி ஃபைவ் வந்துடும் கரெக்டுங்களா? Super super super.
Starting வந்து டுவெண்ட்டி நைன்லேருந்து சோஃபா போட்டிருக்கேண்ணா.
நம்மகிட்ட சோஃபாஸ் இருக்குது அவைலபிள் கலெக்ஷன்ஸ் கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, டுவெண்ட்டி நைன் என்னவோ வுட்டு அதே வுட்டு தான் நம்ம அந்த eighty five eighty five eighty five eighty eight வரைக்கும் இருக்குண்ணா.
ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு eighty ஃபைவ்க்கு டுவெண்ட்டி நைனில் யூஸ் பண்ணுற அதே விட்டு அதில் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
அது என்னென்னா வுட்டோட அக்குபன்சி, வுட்டோட யூஸ் பண்ணுற இது குஷன் ஜாஸ்தியாக இருக்கும், அது ஃபுல் வுட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
யூஸ் பண்ணுற யூசேஜஸ். ஓ, என்ன பேருண்ணா அவரு?
இது மாதிரி வந்து கோப்ரா. கோப்ரா.
கோப்ரா.
ஆமாண்ணா, இதோட அப்படியே அம்பை வளைச்ச மாதிரி வளைச்சிருப்பேண்ணா. நல்லா அம்பு மாதிரி இருக்கும், அம்பு வளைச்சி விடுவாங்க பார்த்தீங்களா, அது ம மரத்தில் வளைக்கிறது வந்து அவ்வளோ கஷ்டம்னா அது, அவ்வளோ வேலைப்பாடு, அவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குது.
நான் உண்மையாகவே அந்த மாதிரி தானே இருக்குது. என்னண்ணா அது ஏதோ ராமரோட வில்ல வரைச்சி வச்ச மாதிரி இருக்கு.
அதே மாதிரி தான் இருக்கும். அது செம்ம சீட்டிங்காக இருக்கும்ண்ணா, செம்ம கம்ஃபர்டபுள்.
சீடிங் இருக்கும்
எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறவங்க இருந்தாலும் உங்களுக்கு தலை ரெஸ்ட் ஆகும், எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காரலாம்.
உட்கார்றதுக்கும்.
உங்களுக்கு ஈஸி சேர்ல உட்கார்ற மாதிரி.
நீங்கள் வேற உட்காந்து உட்காந்து காட்டுறீங்க. நான் வேறு கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் வந்திருக்கிறேன், உட்காரணும்னு ஆசையாக இருக்குது பார்க்கும்போது.
பெங்களூர் வந்திருக்கீங்க. இது இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் சிக்ஸ்டி எயிட்ண்ணா.
சிக்ஸ்டி எயிட்டு கரெக்டுங்களா?
ஆமாம், இவர் கல்கி.
Super super super. என்ன பேருண்ணா அவரு?
கல்கி.
கைக்கியா?
ஆமாம் ஆமாம், புது மாடல்ண்ணா.
புது மாடலா?
இது வந்து லியோ லியோ வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணோம்.
ஆஹா, மேலே கொஞ்சம் அது கிரீடம் மாதிரிலாம் வச்சு சூப்பருங்க.
இது மேலே கார்விங்க, ஆமாம், கிரீட மாதிரி வச்சுட்டு இது செம கம்ஃபர்ட்ண்ணா, ச சூப்பராக இருக்கும்.
இதுக்கே தனியாக உங்களுக்கு வேலைப்படாகுமேங்க.
ஆமாம், பேர்டோட இது மாதிரி இருக்கும்.
இங்கே பாருங்க, பேர்டோட ஒரு விங்ஸ் மாதிரி அப்படியே இருக்கு.
ஆமாம்,
ஃபீனிக்ஸ்னு வச்சிருக்கீங்க, நல்லா
இது ஃபஸ்ட்டு வந்தோடனே வச்சுட்டேன் கல்கின்னு. இது அதே மாதிரி தான், அந்த பெண்டு வேஸ்டேஜ் வேலைப்பாடு தான் மெயின் வேலைப்பாடு தான்.
கல்கி
அதான் நீங்கள் CAPITAL GRAND நாங்கள் சொல்கிற அதே டைலாக் தான்.
அதுதான்
CAPITAL GRAND வர்றதுக்கு ஒரே ஆப்ஷன் உங்களுக்கு என்னன்னா, எம்ம கிட்ட இருக்கிற சோஃபா வேற எங்கேயும் இருக்கக்கூடாதுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் CAPITAL GRAND தான்.
இருக்கக்கூடாது, அந்த கான்செப்ட் தான் கரெக்டுங்களா?
இவ்வளோ மாடல்ஸ் காமிச்சேன் நான், என்ன மாடல் இந்த மாடல் கம்பேர் பண்ணவே நீங்கள் முடியாது. அந்த மாதிரி தான்.
முடியாது அதுவும்.
இது ஃபிஃப்டி நைன் தான்.
ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, பா வர வந்து எடுக்கிறவங்க பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, எதை எடுக்கிறதே தெரியாது அவங்களுக்கு கரெக்டுங்களா?
அப்படிதான் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். இது நம்மளோட ராஜா பிரஜாபதி.
பேருங்க பிரஜாபதி.
ஆமாம், பிரஜாபதி.
அப்பா ஓ
இது வந்து நல்ல மினி ஸ்டேட்டில் போட்ட மாதிரி இருக்கும்ண்ணா. இது ஃபுல் வுட்டு, இது குஷன்.
ஓ இது பிரஜாபதியில் ஃபுல் வுட்டு.
ஆமாம், இது குஷன், ரெண்டுமே சேம் தான். குஷன் இருக்கிற குஷனு. எனக்கு ரொம்ப ரிச்சாக வேணும், எனக்கு வந்து நீங்கள் வந்து சோஃபாவாக இருக்கக்கூடாது, அது ராஜாவோட சேராக இருக்கணும் அப்படிங்களுக்கு பிரஜாபதி
உண்மையாகவே இங்கே பாருங்கள், இது ஆக்சுவலாக அந்த மினிஸ்ட்ரியிலலாம் போட்டு வைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு யூஸ் பண்ணிருக்க குஷனும் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஏன் பிரதர்?
செம்மையாக இருக்கும்ண்ணா, நல்லா இருக்கும், செம்ம ஃபீலாக இருக்கும் உங்களுக்கு.
குஷன் கலர்லேருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக.
இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து செவன்ட்டி ஃபோர் இது இது வந்து சிக்ஸ்டி எயிட்.
ஓகே, அதுங்க Sixty eight.
ஆமாம், குஷன்னா உங்களுக்கு இந்த கேப் ஆயிரும்ண்ணா.
பேசிக்காக அந்த குஷன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஓ இரு இரு எனக்கு புரிஞ்சு போச்சு. அதை எடுங்க, இங்கே போட்டிருக்க இந்த விட்டுக்கு தாங்க இப்போ காசு, புரிஞ்சு போச்சு.
ஆமாம், குஷன் தான் கேப்பாக இருக்கும். ஆமாம், காசு அவ்வளோதான்.
இன்னொன்று இதெல்லாம் எப்படி பிரதர் கொண்டு வந்திருப்பாங்க இந்த சென்டர்?
இது எல்லாமே இந்த கையில் பண்ணுறது தானே எல்லாமே.
இதெல்லாம் கையில் பண்ணதா?
ஆமாம், இது எல்லாமே கையில் பண்ணுறது.
வாய்ப்பே இல்லை பிரதர் உண்மையாவே.
இது வந்துட்டு உங்களுக்கு புஷ்பாண்ணா.
புஷ்பா புஷ்பா டூ வந்துருச்சா இல்லை
ஆமாம், புஷ்பா ஒன்று புஷ்பா டூ வந்திருக்காது.
வந்திருக்கா? இது புஷ்பா ஒன்று.
ஆமாம், ஏன்னா புஷ்பா ஒன்று அதான் ஹிட்டு, அதனால வந்து
வா, இது வேற லெவல். ஏன்னா அது லான்ச் ஆன டைமுக்கும் நாம் எடுத்ததுக்கும் வேற லெவலில் இருந்துச்சு.
ஆமாம், இது சிக்ஸ்டி ஃபோர்ண்ணா இது.
சிக்ஸ்டி ஃபோர் கரெக்டுங்களா?
ஆமாண்ணா,
இதில் குஷன் கலர் வேறு வேணும் அப்படின்னா பண்ணி தரலாம்.
ஒரு பதினஞ்சு கலர் இருக்குண்ணா, பதினஞ்சு கலர் இருக்கு.
பதினஞ்சு கலர் இருக்குது. பதினஞ்சுல பெஸ்ட் கலர் தான் நீங்கள் போட்டு வச்சிருக்கீங்க.
நான் அதனால தான் இது போட்டு வச்சேன் நான். இது அதே மாதிரி நீராளி நம்ம பார்த்தோம்லண்ணா, அதில் குஷன்.
ஓகே, ஆமாங்க, நீராளியில் குஷன் சிக்ஸ்டி ஃபைவ் வருது கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, இது சிக்ஸ்டி ஃபைவ் அந்த. இது ஆர்டிஎக்ஸில் குஷன். நம்ம ஆர்டிஎக்ஸ் ஃபுல் வுட் பார்த்தோம், ஆர்டிஎக்ஸில் குஷன் எல்லாத்துலையும் குஷன் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ, எல்லாத்துலேயுமே நம்ம குஷன் வேணாலும் பண்ணிக்கலாம்.
இதில் ஆர்டிஎக்ஸில் குஷன் வரும்போது உங்களுக்கு சிக்ஸ்டி எயிட் அந்த ரேஞ்ச் வந்துடும்.
சிக்ஸ்டி எயிட் வரும் கரெக்டுங்களா?
இது யானை கொம்பு, நம்ம நார்மல் எப்போ இருக்கிற மாடல், அது ஃபார்ட்டி Seven வரும்.
யானை கொம்பு, யானை கொம்பு model.
இது Orchid thirty eight வரும்.
சூப்பர் super. Orchid model super.
ஆமாம், orchid model thirty eight.
இருங்க கொஞ்சம் பொறுமையாக போலாங்க, இருங்க.
Okay okay.
இவர் யாருங்க?
நான் இவர் வந்துட்டு டைட்டானிக்.
டைட்டானிக்கா?
ஆமாம் ஆமாம், டைட்டானிக்.
ஓ, சைடில் இந்த கப்பல், டைட்டானிக் கப்பலோட தேர்ட்டி எயிட் வருது கரெக்டுங்களா?
இது வந்து தேர்ட்டி எயிட் வரும் உங்களுக்கு, தேர்ட்டி எயிட் வரும். புதுசாக ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே,
அது இது வந்து நம்மளோட ரெகுலர் மாடல் நான் கிராப்பு. இது இல்லை, நான் இன்னொன்று புதுசு ஒன்று காமிக்கிறேன். அது இது வரைக்கும் எங்கேயுமே நான் காமிச்சதில்லை. நான் அதனால தான் இன்றைக்கி உங்களை நான் வர சொன்னதே. நான் நீங்கள் எவ்வளோ பிஸி ஷெட்யூலில் போயிட்டு இருந்தீங்க, டக்குன்னு கூப்பிட்டு வர சொன்னப்ப நீங்கள் வந்துட்டீங்க.
என்ன சொல்கிறீங்க? ஓகே,
ஏன்னா இது பெங்களூர் மட்டும் இல்லைண்ணா, இது நம்ம ஸ்டேட், நம்ம ஆளுகளுக்கும் நம்ம மக்களுக்கும் எல்லாருமே இது காமிக்கணும்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்தது கண்டிப்பாக. நான் இது வந்து கிராப்னா, இது கிராப்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கிராபு நண்டு மாடல்
கிராப்ல இந்த ஆமாம், இந்த கலரில் சூப்பர் கலர் இது உங்களுக்கு. இது ரொம்ப காம்பேக்டான மாடல். இது ஃபிஃப்டி த்ரீ. ஆமாம், இவர் நம்மளோட லக்கி சாம் மினியேச்சர்.
ஃபிஃப்டி த்ரீ வருது கரெக்டுங்களா? மினியேச்சர்
ஆமாம், இதில் ஸ்மாலு பிக்கெல்லாம் இருக்குது. இப்போ ஸ்மால் இருக்குது, ஃபார்ட்டி ஃபோர் அந்த ரேஞ்சில் வந்துடும், அந்த ரேஞ்ச் வந்துடும்.
ஓகே, ஃபார்ட்டி ஃபோர் அந்த ரேஞ்ச் வரும் கரெக்டுங்களா?
இதுதான் நான் சொன்னது
இருங்க
எம்புரான்.
பிரதர், என்ன பிரதர் பேர் இது?
எம்புரான்.
எம்புரானா?
ஆமாம்,
ஓ, என்னங்க இது?
இது வந்துட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் அடித்தோண்ணா. இது இது பார்த்தாலே தெரியும்ண்ணா, இந்த காரோட காரில் எக்ஸ்ட்ரா குஷன் போடுவோம்ல சீட்டு.
ஏங்க வேற மாதிரி இருக்குங்க. ஏங்க அதெல்லாம் மரத்துலேயே செஞ்சு வச்சிருக்கீங்க
ஆமாண்ணா, இதோட திக்னஸ்ஸு, இதோட இது எல்லாமே நீங்கள் பார்த்தா தெரியும்ண்ணா.
பிரதர். பேருக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக இருக்கு பிரதர்.
நான் நான் பிடிக்கணும், நீங்கள் உட்காந்து மட்டும் பாருங்க.
அச்சோ,
இதில் இதுலேருந்து நானே உட்காரல பெருசு.
ஓகே. ஓ, ஏங்க வேற மாதிரி இருக்குங்க, உண்மையாகவே வேற மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கா சார்?
நீங்கள் ஆக்சுவலாக வந்தீங்கன்னா நீங்களும் உட்காந்து பாருங்க, ஏன்னா நம்மளை எந்திரிக்க விட மாட்டேங்குது.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ண்ணா. ரொம்ப ஆமாம், அவ்வளோதான்.
இங்க பாருங்க, ஆக்சுவலாக இந்த இடத்துல இந்த அவ்வளோதான் தூங்கிடலாம்.
கொஞ்சம் முன்னாடி வந்து சாஞ்சானா அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த டிசைன்
பயங்கர பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்குது பிரதர், பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
சேம் த்ரீ சீட்டர்லையும் அப்படியே தான்.
த்ரீ சீட்டர் அதே தாண்ணா, அதே கான்செப்ட்.
ஓகேங்க, அதோட இது சூப்பராக இருக்குங்க,
ஃபஸ்ட் டைம் காமிக்கிற இந்த மாடல் அங்கே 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 கோயம்புத்தூரில் இது கொண்டு வரலண்ணா.
பயங்கரமாக இருக்குது. ஒர்த்து இல்லை கரெக்டுங்களா?
ஃபஸ்ட்டு அடித்தோடனே இங்கே தான் கொண்டு வந்தது.
வேற மாதிரி இருக்கும் உண்மையாவே இந்த மாடலு. என்ன வேலை என்ன வேலை சொன்னாலும் வாங்கிக்குவாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்து.
எயிட்டி டூ அந்த ரேஞ்சு, எயிட்டி டூ வர்த்து இருக்குது.
இது எவ்வளவு?
ஹண்ட்ரட் எயிட்டி டூண்ணா அது.
எயிட்டி டூ டோ. ஆனால் எயிட்டி டூ கேக்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா
ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, one lakh one lakh twenty தௌசண்ட்க்கு ரெக்லைனர் வாங்குறாங்க.
ஆமாண்ணா
த்ரீ ஒன் ஒன் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு ஒரு பேனா குத்துனா வைங்க, முடிஞ்சது, ஸோ முடிஞ்சு அவ்வளோதான். ஒரு வாட்டி ஆச்சுன்னா தூக்கி வீசிடணும், இல்லாட்டி திருப்பி ஒரு நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் செலவு பண்ணணும். நான் எயிட்டி டூக்கு இந்த மாதிரியான வுட்டு, இந்த மாதிரியான workmanship, grade one with life time வாரண்டியோட நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கேபிட்டல் கிராண்ட் ஃபர்னிச்சரில் மட்டும்தான்.
கொடுக்க முடியும்.
நோ காம்ப்ரமைஸ் இன் வந்துட்டு குவாலிட்டி, அவ்வளோதான்.
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது.
நான் இதுதான் பண்ணுவேன், இவ்வளோதான் பண்ணுவேன் அப்படிங்கிறது. இது வந்து டெலிஃபோன் தான், டெலிஃபோன்.
என்ன ப்ரோ பேர் இது? Telephone model. ஓ ஓ இங்கே பாருங்க, ஒவ்வொரு பேர் வைக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் நிறைய பார்த்தாச்சு.
நம்ம அங்கேயே நிறையா பார்த்துருக்கோம். இங்கே பாருங்க, இது என்ன ப்ரைஸ் வருது பிரதர்?
அண்ணா இது வந்து உங்களுக்கு ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து ஃபிஃப்டி செவன்.
ஃபிஃப்டி செவன் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
வேற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க, சிஎன்சியா?
இவர் வந்து சிஎன்சி. ஆமாம்.
ஓ
இது வந்து பேசிக் நார்மல் மாடல். இது வந்து ஒரு forty eight, full டீக்லேயே forty eight அந்த ரேஞ்ச்.
forty eight அந்த பட்ஜெட்டு கிடைக்குது கரெக்ட்.
இவர் தான் வந்து டுவெண்ட்டி நைன் தான்.
ஓ இந்த base model start ஆகும்னு சொல்கிறீங்களே.
base model ஸ்டார்ட் ஆகுது. இவர் டுவெண்ட்டி நைன்.
ஆமாங்க, இது இருக்க அதே விட்டு மாதிரி இதுவும் இருக்குது.
அதே தான், அதே தான். எது இது ஃபார்ட்டி செவன் தான்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க? ஃபார்ட்டி செவன் சொல்லியிருக்கீங்களா? இந்த இடத்த பாருங்கள், அப்படியே வந்து இந்த இடத்த பாருங்கள்.
அதே தான், அதே தான். இதில் என்னன்னா இந்த குஷன் வரும், அது அவ்வளோதான்.
அதுதான் உட்டுக்கு தான் காசு.
ஏன்னா எனக்கு என்ன எனக்கு என்ன எல்லாருமே வாங்கணும், டீ கூட எல்லாருமே வாங்கணும், அவ்வளோதான்.
அதுதான் இல்லைங்க, இது இது போட்டாலும் அவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்க்க.
டுவெண்ட்டி நைனுங்கிறது ஸோ ரொம்ப கிராண்டாக இருக்குண்ணா. இவர் வந்து மயில் ரதம், ரதம்.
என்ன பேருங்க? ரதம் தேர்ட்டி நைன்.
ஆமாம், தேர்ட்டி நைன்
என்ன சும்மா சக்கரை கீரை வச்சுருக்கீங்களா? இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
தேர்ட்டி நைன். இவர் வந்து புஷ்பால வந்துட்டு கொஞ்சம் காம்பேக்டாக பண்ணி அந்த ஸ்டோன் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு, அந்த கல் வேண்டாங்கிறவங்களுக்கு இப்படி இருக்குது.
புஷ்பா மினியா? ஓ
இது ஒரு இது ஒரு மாடல்.
விருதா இப்போ புஷ்பா டூவா?
ஆமாம், இவர் தான் புஷ்பா டூ.
புஷ்பா டூ பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க உண்மையாவே.
ஆமாம், கொஞ்சம் திக்னஸில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஜாஸ்தியாக இருக்காது, அதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஆமாம், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரென்ஸ். இது மீன் வால்ண்ணா நம்மளோட ஃபேவரட்.
மீன் வால்
ஏன்னா எனக்கு ஹெட் ரெஸ்ட்டும் வேணும், குஷனும் வேணும், ஆனால் எனக்கு சாலிடாகவும் இருக்கணும் எனக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இது பெஸ்ட் மீன் வால்.
மீன் வால் சூப்பர் சூப்பர்.
இது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து ஃபார்ட்டி செவன்.
Forty seven வருது.
இது டெலிஃபோனில் வந்துட்டு உங்களுக்கு அந்த குஷன் தான். நம்ம ஃப நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தா ஃபுல் வுட்டு, இது குஷன், இது டெலிஃபோன்லேயே குஷன் இது.
டெலிஃபோன்லேயே குஷன். ஆமாம், ஃபுல் வுட்டில் இருந்துச்சு. டெலிஃபோன்லேயே குஷன் இருக்குது.
இவர் வந்து நம்ம சுருள் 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 இதெல்லாம் நம்ம அந்த தேரை இழுக்கிற மாதிரி இழுக்கணும்.
என்ன பேருங்க இவரு? ஆஹா,
இது தேர் தேர் மாதிரி தான் இருக்கு.
உண்மையான தேர் மாதிரி தாங்க இருக்குது.
தேர். இது ஃபிஃப்டி ஃபைவ் வருது.
ஆக்சுவலாக ஒயிட் ஆங்கிளில் இருக்குது, நீங்கள் இந்த ஆங்கிளில் பாருங்கள், அவர் சிறுசாக தெரியுதாரு, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
இது ஃபிஃப்டி ஃபைவ் வரும்.
ஃபிஃப்டி ஃபைவ் வருது பண்ணியிருக்கீங்க இல்லையா?
அந்த கால் பார்த்தாலே தெரியும், கால் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருப்போம். நான் லெக், இந்த லெக் பார்த்தீங்கன்னா அந்த பலூன் பலூன் ஊதி ஊதுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
அதான் அந்த ஆமாம் நார்மலாக. ஆனால் ஆனால் ஃபிட் ஆகிக்குது.
ஆமாம், ஃபிட்டாக சூப்பராக இருக்கும். நான் இங்கே இங்கே கூட்டத்தோட பார்க்குறத விட அது அங்கே தனியாக போடும்போது சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
தனியாக ஒரு இடத்துல வீட்டில் வச்சு போட்டு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உண்மையாவே. சூப்பர் சூப்பர்.
அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு கார்னர்ஸ் இன்னும் நிறைய மாடல்ஸ் வர வேண்டியது இருக்குன்னா, ஓப்பன் ஆகி டூ டேஸ் தான் ஆகுது.
சொன்ன மாதிரி ரெண்டு நாளைக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்ணாரு கடையை.
ஆமாம், ரெண்டு நாள் முன்னாடி தான் ஓப்பன் ஆச்சு. போன சண்டே தான் ஓப்பன் ஆச்சு. இது பிரஜாபதியில் கார்னர்.
பிரஜாபதியில் கார்னர்,
ஆமாண்ணா, இது பிரஜாபதியில் ஃபுல் வுட் கார்னர்.
பிரஜாபதியில் ஃபுல் வுட்டு கார்னர்.
ஆமாம்,
ஏங்க என்னங்க இப்படி இருக்கு, பயங்கர ராவா இருக்குங்க.
இதுக்கு அந்த த்ரீ ஒன் ஒன்ல எது கார்னர் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி தரலாம்.
இது வந்து ஆமாண்ணா, இது விசில்ல கார்னரு.
நீங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணி தரலாம். விசில்ல கார்னர்.
ஆமாம், ஜல்லிக்கட்டில் கார்னரு.
இரு இரு இருங்க, உங்கள் ஸ்பீடுக்கு வர முடியல. இது ஜல்லிக்கட்டு கார்னர், வேற மாதிரி இருக்குங்க.
ஆமாண்ணா, இது வந்து யானைக்கொம்போட கார்னர்.
ஒவ்வொன்று யானை கொம்புலேயே கார்னர், எல்லாத்துலேயும் கார்னர் இருக்குது கரெக்டுங்களா? அது மாதிரி இவரு இவரு பாருங்க, இவர் யாருங்க?
யானை, ஆமாம், இது இது வந்துட்டு ஆர்கிட்ல கார்னரு. இவரும் ஆமாண்ணா, இவர் வந்து ஆவேசம்.
ஆர்கிட்ல கார்னர். ஓ இங்கே இருக்காரு. என் பேர் என்ன அவரு?
ஆமாம், இங்கே இருக்கிற ஆவேசம்.
ஆவேசம்
இது சூப்பர் மாடல்ண்ணா, நல்ல சாலிட்ண்ணா, நல்ல ஹெவியாக இருக்கும்.
ரங்கன் சேட்டா.
ஆமாண்ணா, சும்மா நான் ஓப்பனாக சும்மாலாம் தூக்க முடியாதுண்ணா, கண்டிப்பாக தூக்க முடியாது. அந்த மாதிரி சாலிடாக இருக்கும், நல்லா இருக்கும்.
தூக்க முடியாது இல்லைங்களா?
காம்பேக்டாக வீட்டில் உட்காந்து போட்டோம்னா எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம உட்காந்துடலாம்.
உட்காந்துருக்கலாம் கரெக்டுங்களா?
இது ஃபிஃப்டி செவன் வரும். இது ஒரு புது மாடல்ண்ணா, டைகர்.
ஃபிஃப்டி செவன். இவரு புது மாடலா? என்ன பேர் ப்ரோ?
டைகர்.
டைகரா ப்ரோ?
ஆமாம், பார்த்தா தெரியுதா அண்ணா?
ஓ ஓ ஓ என்ன போஸ்ட் கொடுத்துட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு டைகர்.
இந்த கால் கால் பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும், கால் அப்படி தான் இருக்கும்.
கீழே ஓ காலு பாருங்க. ஆமாம் ஏங்க வேற மாதிரி இருக்குங்க ஆக்சுவலாக. அது ஃபிஃப்டி நைன் வருது இல்லைங்களா?
இது ஃபிஃப்டி நைன் ஆகுது. ஃபிஃப்டி நைன். அது வேலைப்பாடு ஜாஸ்தி, திக்னஸ் நல்லா சாலிட், நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.
ஜாஸ்தி ஹெவியாக இருக்கும் கரெக்டுங்களா? இது என்னங்க கொஞ்சம் அழகாக இருக்குது.
நான் இது வந்து கார்டன் சேர்.
ஒரு நிமிஷம் உட்காந்து காட்டுங்க கொஞ்சம்.
நான் நீங்கள் நீங்கள் உட்காரணும், இந்த சேரில் உட்காரணும். நீங்கள் நீங்கள் வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவீங்க பஸ்ஸில்.
நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி அப்படியே லோவாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கு.
எவ்வளோ லோவாக இருக்குது, எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காரலாம். நம்மளோட பேக் போய் உள்ள சீட் ஆயிரும், அரெஸ்ட் ஆயிரும்.
அதுதான் பொசிஷனே ஒரு மாதிரி இருக்கு. அதான் எப்படின்னு நான் பார்த்தேன்.
ஆமாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்க, உண்மையாவே அழகா இருக்கு, பார்க்கவும் அழகா இருக்கு.
ஃபுல் டீக்கு சாலிட் டீக்கு எயிட்டி ஃபைவ். சரி, eight sorry eight thousand five hundred
Eighty eight thousand five hundred ஒரு சேர்.
ஒரு சேர்.
சேம் அதே கூட இதுக்கு பண்ணிருக்கீங்க.
சேம் அதே விட்டு தானே. நீங்கள் இது இது வேணா இது பழைய வாத்தியார் சேர்.
ஓ வாத்தியார் சேர் இது.
ஆமாம் ஆமாம், நீல்கமலோட பிளாஸ்டிக் சேர் இருக்குல்லண்ணா, நீல்கமலோட பிளாஸ்டிக் சேர்ல அப்படியே காம் அப்படியே இது பண்ணி எவ்வளோ பிளாஸ்டிக் சேர்லாம் யூஸ் பண்ணாமல் இது யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது நம்ம அந்த வீடியோவில் காமிச்சிருந்தோமே. ஆமாம் சூப்பராக கொடுத்துருக்கீங்க இல்லையா? பயங்கரமாக இருக்கும் இல்லைங்களா?
அதே மாதிரி டைனிங்ண்ணா, டைனிங் நிறைய மாடல்ஸ் வரும். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் போடும்போது இது ஃபுல் வுட்டில் காலில் இந்த கிரைன்ஸ் பாருண்ணா, இதுதானே ஒரிஜினல் நிலம்பூர் டீக்கோட கிரைன்ஸ் இது.
நிலம்பு டீக்கோட இது
இந்த கிரைன்ஸ் இந்த கிரைன்ஸில் தெரிஞ்சிடும் டீக்கு. நம்ம எதுவுமே பெருசாக ஒன்றும் பேச வேண்டியதில்லை.
டீக்கு எப்படிங்கிறது தெரிஞ்சிருங்க. Super super. அதே மாதிரி இது பாருங்க,
இதோட லைக் பார்த்தீங்கன்னா சாலிடாக இருக்கும்.
லெக்கு பாருங்க ஒவ்வொன்றுத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு மார்பிள்னா மார்பிள், உங்களுக்கு கிளாஸ்னா கிளாஸு, எது வேணால் வச்சுக்கலாம்.
கிளாஸு எது வேணால் நம்ம போட்டு கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
ஆமாம், நான் இதெல்லாம் வந்து சாலிட்ண்ணா. இதெல்லாம் வந்து தான் இந்த கை பார்த்தீங்களா, அஞ்சுக்கு அஞ்சு எல்லாமே உள்ள சாலிடு, உங்களுக்கு சாலிட்.
எவ்வளோ பெருசு சாலிடு கரெக்டுங்களா?
Warranty card
okay.
ஆ அடுத்து பிரதர், ஏங்க என்னங்க சேரை பெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க?
அதே மாதிரி சேர்ல சரிண்ணா, சேர்ல இந்த சேர்ல இருக்கிற கிரைன்ஸ் பாருங்க,
பா பாருங்க, சேரில் கொடுத்துருக்க எவ்வளோ கிரெயின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்னொன்று எல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறது பூராமே ரா விட்டு தானா?
ரா வுட்டு மட்டும்தான். வுட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட். இந்தியாவில் எங்கே இருந்தாலும் இது எங்கே தெரியுமா டெலிவரி பண்ணோம்னா பூனே போயிருக்கு நம்ம வண்டி.
எங்கே போனீங்க?
இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பூனே கொடுத்துருக்கோம் நம்ம.
சூப்பருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி யாராச்சும் அடிச்சு தருவாங்களா கேளுங்க.
இது வந்து இது வந்து என்னோட என்னோட வார்த்தைக்கான இது வந்து சாட்சி. இது அவ்வளோதான்.
இல்லை உண்மையாக இது யாருமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, உண்மையாக பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டேன். அதனால என் என் பொருள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கிறனால தான் வரும்ண்ணா. சின்ன சின்ன கிராக்ஸ், ஏர் கிராக்ஸ் எல்லாமே வரும். அதுக்கு தான் இது, அதுக்கு தான் இது, அவ்வளோதான்.
அதுதான் அது
மாடல்ஸ் நிறைய இருக்குண்ணா, நிறைய மாடல்ஸ் இருக்குது.
நிறைய இருக்கு, சொன்னால் சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம்.
ஆமாம்,
பிரதர் இது என்ன பிரதர்?
இது ஒலிம்பிக் ஒலிம்பிக் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கோம். நம்ம நாட்டில் ஒலிம்பிக் நடத்தலாம்னு சொல்லி தான்.
ஏங்க எப்படி டைனிங் டேபிளா இல்லை வேற ஏதாச்சும்?
டைனிங் டேபிள் தான், நான் வேற ஒன்றும் இல்லை, பயந்துடாதீங்க பயந்துடாதீங்க.
இது
டைனிங் டேபிள் தான். சிக்ஸ் சேர் இது.
சிக்ஸ் சீட்டர் ஆச்சுலா?
ஆமாம், சிக்ஸ் சேரு எயிட் சேர் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
நீங்கள் பார்த்தீங்களா நான் வுட்டை எப்படி பண்ணியிருக்கோன்னு? நான் இரும்பு அடித்து வளைக்கிற மாதிரி வளைச்சிருக்கோம் நம்ம.
அண்ணா இது எப்படி வளைச்சிங்க, என்ன கொண்டு வந்தீங்க? இங்கே பாருங்க உள்ள.
இதெல்லாம் வந்து டைனிங் கம் ஹாலாக போட்டிருக்காங்களா.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஒரு ஹாலில் டைனிங் இருக்கும், ஹாலாக இருக்கும். அவங்களாம் இதை தூக்கி கொண்டு போய் போட்டாங்க அப்படின்னா நீங்கள் பெட் கட்டுற நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்டும் அந்த ஃபீல் வந்துட்டு அதை விட ஃபீல் இது பயங்கரமாக கொடுக்குது.
இருக்காது, பயங்கரமாக இருக்கு உண்மையாக பார்க்கும்போது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இந்த டைனிங் டேபிள் சாப்பிடும்போது டைனிங் டேபிள் பார்க்க மாட்டாங்க, அடியில் குமிஞ்சு குமிஞ்சு தான் குமிஞ்சு குமிஞ்சு தான்.
ஆமாம், என்ன சாப்பிட்றோன்னு பார்க்க மாட்டாங்க, எப்படி இது நிற்கிது அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், தோணும். ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் எயிட்டி டூன்னு அது.
ஓ ஃபிட்டாக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோங்க?
எயிட்டி டூ வரும்.
எயிட்டி டூ வருது கரெக்டுங்களா?
ஆமாம், இது நம்ம சரியாக இன்னும் வைக்கல. உங்களுக்கு அங்கே டெலிவரி பண்ணும்போது கரெக்டாக சீட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க.
சீட்டிங்குமே கொடுத்துருவீங்க இல்லைங்களா? Super super super. அடுத்து பிரதர் என்னண்ணா அது
ஆனால் நம்ம காட்னா காட் காட் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு என்ன வுட்டோ அதே டீ குட், ஒரே teak wood, Nilambur teak wood, Kerala teak wood மட்டும்தான்.
எத்தனை மாடல் இருக்குது இங்கேருந்து அப்படியே இது கடைசி வரைக்கும் அடுக்கிட்டு இருக்கு.
அதே லைஃப் டைம். ஆமாம், நான் இது இது வந்து வந்து ரொம்ப கம்மியான மாடல்னா எனக்கு இன்னும் கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் மந்த்லாம் உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் ஆகி பக்காவாயிரும். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த பாலி இருக்குல்ல, மால்தீவ்ஸ் பாலி மாடல் இது.
ஆமாம் ஆமாம். ஓ பேரே பாலி மாடல் தான்.
ஆமாம், வேறே பாலி மாடல் இது.
எப்படி அந்த உள்ளுக்குள்ள இந்த ஸ்டிக் அது?
ஆமாம், அது அப்படி சாலிட்ண்ணா, ஹோலோ கிடையாது, அது எல்லாமே சாலிட் உங்களுக்கு.
ஏங்க ஆமாங்க, வேற மாதிரி இருக்கு பிரதர்.
காட் வந்து எனக்கு ஸ்டார்டிங் முப்பது ரூபாலேருந்து இருக்குண்ணா.
முப்பதாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஸ்டார்டிங் குயின் சைஸு, கிங் சைஸ் வந்து தேர்ட்டி எயிட்லேருந்து ஸ்டார்டிங்.
எல்லாம் குயின் சைஸ் ப்ரைஸ் மாறும் இல்லைங்களா?
மாடல் தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் மாறும். இதெல்லாம் டைல், இதெல்லாம் பேசிக் மாடல். அந்த கிரெயின்ஸ் பாருண்ணா, ஏன் பெட்டு போடாமல் நான் வச்சு தைரியமாக வச்சுருக்கேன் அப்படின்னா கிரெயின்ஸு காமிக்கிறதுக்கு தான்.
வா, இந்த கிரெயின்ஸுக்காக தான். இங்கே பாருங்க. இல்லை ஆக்சுவலாக நீங்கள் பெட்டெல்லாம் போட்டால் உங்களுக்குலாம் நல்லா இருக்காது, இந்த மாதிரி ராவாக காமிச்சா தான் நல்லா இருக்கும்.
ராவாக இருக்கிறதுனால இதெல்லாம் மொபைல் வச்சுக்கலாம், சிஎன்சி மேலே மொபைல் வச்சுக்கலாம்.
மேலே மொபைல் ஹோல்டர் மாதிரி வச்சுக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம்
ஸோ அது இது இது பாலி தான்.
ஆமாம் ஆமாம். இது வந்துட்டு நம்ம காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலு
ஏன்னா அது கால் கிட்ட எது கால் எது ஹெட்டு?
அப்படிதான் இருக்கும். நீங்கள் காரைக்குடியில் பழைய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்.
எல்லாரும் அந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. இதெல்லாம் பார்த்தா சாலிட்ண்ணா, இதெல்லாம் இதெல்லாம் சாலிட்.
சரி இது பா ஏங்க உண்மையாகவே பார்க்க அழகாக இருக்குங்க பாருங்க.
இதெல்லாம் அந்த நான் ஒன்றும் இல்லைண்ணா, இதுக்கு இவ்வளோ எடுத்து இது இழைச்சா மட்டும்தான் இது கிடைக்கும்.
ஏதோ ஒரு பால் மாதிரி
எனக்கு எனக்கு இது கிடைக்கும்.
கொண்டு வர முடியும். சொன்ன மாதிரி இது ஏதோ இது மட்டும் ஏதோ பிளாஸ்டிக்கில் வைக்கிற மாதிரி இல்லை, இதே உட்டுல செதுக்கி வச்சிருக்கிறாங்க.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்ண்ணா. ஆமாம், பிளாஸ்டிக்.
செதுக்கி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுதான் கான்செப்ட் இங்க.
இதுவும் நல்ல மாடல், இது சூப்பராக இருக்கும். இது நான் ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே இருக்கிற கிரெயின்ஸ் தாண்ணா.
ஆனால் ஓ இது இது ஒரு சைஸ், அது ஒரு சைஸு.
ஆமாம், இது ஒரு சைஸ், அது ஒரு சைஸ்.
இல்லை இல்லை இப்படி சைஸ் பொசிஷன் மாற்றி வச்சிருக்கீங்களா?
கொஞ்சம் கிராஸ், லைட்டாக கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆஹா,
ஸ்ட்ரைட்டாக போட்டால் லோக்கல் மாதிரி இருக்கும்.
ஏ இப்போ இப்படி பார்த்தா இது பெருசாக தெரியுது பிரதர்.
ஆமாம், அது சின்னதாக தெரியுது.
இல்லை ஓ எல்லாமே ஒரே சைஸ் தான். வியூ ஆங்கிள் பார்க்கும்போது அப்படி டிஃபர் ஆகுது இல்லைங்களா?
ஸ்ட்ரைட்டாக நேராக பார்க்கும்போது குச்சிப்பாக இருக்கும்ண்ணா, சைடில் பார்க்கும்போது இப்படி இருக்கும் அது மாடல்.
ஆமாம், இப்படி இருக்கும். அதான் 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 சூப்பராக இருக்குங்க.
இது நல்ல மாடல், இது க நல்ல பெண்ட் ஆகிருக்கும் உங்களுக்கு.
பெண்டாகி இருக்கு, வளைஞ்சிருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம் ம் ஆமாம்.
சூப்பர்.
இது அதே மாதிரி இது வந்துட்டு உங்களுக்கு நம்ம அந்த ஸ்க்ரீன் கட்டில் இன்னும் ஃபிட் பண்ணல.
என்னங்க இது? ஏங்க இதை தாங்க நீங்கள் ஃபிட் பண்ணி வைக்கணும்.
ஆமாம், ஃபிட் பண்ணல. அதுதான் ரெண்டு நாள் தான் ஆச்சு ஓப்பன் ஆகி. நான் இன்னொன்று என்ன, என்னோட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த டீக்கில் கொடுத்துருக்கிற இந்த ரீப்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கொடுத்துருப்பேன்.
ஆமாங்க, ஆமாம்,
இந்த உள்ள இருக்கிற ரீப்பரும் டீக்கில் மட்டும்தான் இருக்கும். இதுக்கும் நான் வந்துட்டு life time warranty, அவ்வளோதான் அவ்வளோதான் லைஃப் டைம் வாரண்டி.
life time warranty போட்டு போடாச்சு, அவ்வளோதான்.
கடைசியில் என்னையும் போட வச்சுட்டாங்க.
ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாமாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வீடியோட ஃபுல்லாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இதுதான் மாடல் என்ன ஏகப்பட்ட மாடல்ஸ் எல்லாமே காமிச்சிருந்தாங்க. கட்டிலாக இருக்கட்டும், ஏன்னா அங்கே வந்து இப்போ ஈக்குவலாக கட்டில் சோஃபா எந்த அளவுக்கு இருக்குது அதுக்கு ஈக்குவலாக கட்டிலே நீங்கள் இறக்கி வச்சிட்டீங்க இல்லைங்களா?
கரெக்டாக. ஆமாம் ஆமாம். நான் கண்டிப்பாக நான் இது வந்துட்டு அந்த எனக்கு வந்து அந்த டைம் பீரியடில் நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு வேண்டி ஒரு ஃபிக்ஸ் பண்ணனாலே ஓப்பன் பண்ணது.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
இன்னும் ஒர்க்கில் கம்ப்ளீட் ஆகலை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் வரும்போது இது ஃபுல்லாகவே நிறைஞ்சிருக்கும். ஏன்னா இன்னும் ரெண்டு கிட்ட ரெண்டு மூணு லோடு இறக்காமல் வச்சுருக்கேன் நான்.
நிறைஞ்சிருக்குங்களா? இதுவே நிறைஞ்சுதான் இருக்கு.
ஆமாம்
அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நடக்கிற கூட இடம் பொடிச்சிருப்பாருல்ல, இது இங்கே நடக்கிற கொஞ்சம் கேப் இருக்கு, நடக்கிறதுக்கு இருக்காது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த கேப் இருக்காது கண்டிப்பாக. இன்னும் ஊஞ்சல் நிறைய வரணும். அடுத்த வாரம் வரும்போது ஃபுல்லாக வார்ட்ரோப்ஸு உங்களுக்கு டீக்கில் வார்ட்ரோப்ஸ் எல்லாமே நம்ம வந்து டீக்கில் வந்து பக்கா இன்டீரியர் பண்ணுறோன்னா அவங்க வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு என்ன நீங்கள் ப்ளைவுட்டில் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே டீக்குட்டில் அது எல்லாமே டீக்குட்டில் பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
எல்லாமே பண்ணுறீங்க. அதை டீக்கில் பண்ணலாமா? ஓ இப்போது உள்ள இதெல்லாம் ஆக்சுவலாக இது வந்து டீ குட் இல்லை, ஆனால் இது மாதிரி டீ குட்டில் பண்ணலாம்.
அது வந்துட்டு ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா.
இங்கே பாருங்க தான் அப்படி ஜூம் வாங்களேன்.
இது வந்து நம்ம வந்துட்டு இப்போது திருச்சி, சென்னை, பெங்களூரில் பண்ணது. இந்த லாஃப்டோட அப்படியே அப்படியே உங்களுக்கு வந்து கோவில் டோர் மாதிரி இருக்கும்ண்ணா.
என்னங்க இது? வா,
இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு செல்ஃப்ண்ணா, வீட்டில் ஒரு செல்ஃபை மறைச்சது. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆமாண்ணா, இது எல்லாமே டீக்கில் பண்ணது.
அது உள்ள அது இது டீக்கா ஆக்சுவலா?
இது ப்ளைவுட்டில் பண்ணுறதுன்னு நீங்கள் ஒரு நாலு லட்ச ரூபா கொட்டேஷன் வாங்குறீங்கன்னா நான் ஒரு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா ஜாஸ்தியாக கொட்டேஷன் வாங்கி கொடுத்துருவேண்ணா.
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? கொட்டேஷன் வாங்கி பண்ணலாம் கரெக்டுங்களா?
இது வந்து ஆமாண்ணா, இது வந்துட்டு நம்ம மெயின் வந்துட்டு இதில் எல்லாரும் ஆச்சரியப்பட்டது என்னென்னா கிச்சன் பண்ணது தான்.
ஸோ இந்த மாதிரி நிறையா இது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா? இது உள்ள கிச்சன் இன்டீரியர் டீ குட்லையா பிரதர்?
கிச்சன் கிச்சன் எல்லாமே இன்டீரியர் டீ குட்டில் பண்ணணும் நம்ம.
வால் கீழே எல்லாமே இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, இது எல்லா இது வந்து கிச்சன் அப்படியே டீ குட்டில் பண்ணணும் நம்ம.
பா
நீங்கள் டீ இது ப்ளைவுட்டில் விட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா ஜாஸ்தி வரும். அவ்வளோதான் அவ்வளோதான் வரும்.
ஜாஸ்தி வரும் அதில் இல்லைங்களா? ஓ, ஆனால் பண்ணிட்டா லைஃப் லாங்.
இதெல்லாம் பார்த்தாலே தெரியும். ஆனால் வெளியே பார்க்குறது தானே. ஆமாம், அவ்வளோதானே. வெளியே பார்க்குறது டிவியில் உள்ள எல்லா ஃபெசிலிட்டிஸும் வச்சுருப்போம். உள்ள என்னென்ன இப்போத்த மாடர்ன் என்ன ஃபெசிலிட்டிஸோ அது எல்லாமே உள்ள நீங்கள்.
இதெல்லாம் நாம பண்ணது இல்லைங்களா பிரதர்? ஒரு வாட்டி இந்த வீட்டெல்லாம் ஃபுல்லாக ஒரு வீடு ஃபுல்லாக முடிச்சுட்டீங்கன்னா அது ஒரு வீடியோ போடலாம் பிரதர்.
ஆமாம், இது நம்ம பண்ண கண்டிப்பாக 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 பண்ணணும்.
அதுக்குன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படின்னா உங்கள் வீட்டையே டீ கூட்டாக மாற்றணும்னு அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா நினச்சி பாருங்க, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் இன்டீரியர் வந்து டீ கூட்டு, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் யூனிட் ஒரு டீ கூட்டு, டிவி யூனிட் ஒரு டீ கூட்டு, அங்கே கொண்டு போய் இந்த சோஃபா இந்த கட்டில் போட்டால் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே போனால் ஆமாம் அவ்வளோ முடிஞ்சதுண்ணா. இந்த வீட்டில் அப்படி தான் இருந்தது. இந்த வீட்டுக்குள்ளே போனால் ஃபுல்லாக மர வாசம் தான் அடிக்கும் நமக்கு. சென்னை மகாபலிபுரத்தில் பண்ணேன்.
அந்த அளவுக்கு அப்படிங்களா?
ஆனால் என்ன ஸ்பெஷல் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அந்த மேப் அனுப்புங்க, அந்த இதுதான் அனுப்புங்க, அதை வச்சு கொட்டேஷனை கொடுங்க.
டேரெக்டாக வீட்டுக்கே போயிடுறது.
லேட்டாக பண்ணிட்டு இப்போ நான் மண்டே வந்து மும்பை போகிறேன்.
ஓகே
மும்பையில் அவங்க வர சொல்லிக்கிறாங்க வீடு பண்ணணும்னு. நம்ம ஆர்டர் கிடைக்குதோ இல்லையோண்ணா, நம்மளோட திருப்திக்கு நம்ம போய் நம்மளால் என்ன பங்கு முடியுதோ அதை பண்ணி நம்ம சொல்லிடுவோம்.
பண்ணிடுறீங்க.
இப்படி பண்ணுங்க, இது நல்லாயிருக்கும், இது பண்ணால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் சொன்னீங்கன்னாவே பண்ணிடுறாங்க பிரதர். ஏன்னா நல்ல விஷயம் பண்ணுறாருங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் மனசார வந்து சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், நம்ம போடுற வீடியோஸில் ரொம்ப யூனிக்காக பண்ணுறது பிரதர் மட்டும்தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக thank you.
இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மெயின் அட்ரஸ் மறுபடியும் கூட எந்த இடத்துல இருக்குது டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
நான் இது பெங்களூரு பன்னார்கட்டாண்ணா, பன் ஜிகினி பன்னார்கட்டான்னு.
பன்னர்கட்டா
நீங்கள் பன்னார்கட்டா வந்து ரொம்ப ஃபேமஸ்.
கரெக்டுங்களா? ஸோ இதுதான் விஷயங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடையோட அட்ரஸ் இருந்தால் மேப் லொக்கேஷன் வரைக்கும் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன். மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. ஏன்னா இவர் வீடியோ அப்படி தான் பண்ணால் தெளிவாக இருக்கணும், அந்த கான்செப்ட் தான் அது.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு டவுட் குறிச்சு இருந்துச்சுன்னா அந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until then, Tata.
thank you thank you.